Taste Daily. Taste the Daily.
அதிமுகவில் பெரிய பெரிய மாற்றங்கள் நடக்கப் போகின்றதாம். எடப்பாடியுடன் இருக்கும் தலைவர்கள் கூட விலை போய்விட்டனராம். அதிமுக உடைந்து விட்டதாம். ஜெயக்குமார் மட்டுமே எடப்பாடியுடன் இருக்கிறாராம். மற்றவர்கள் கார் வீடு எல்லாம் வாங்கிக் கொண்டு விலை போகிவிட்டனராம் என்று தகவல்கள் கசிந்த வண்ணம் உள்ளன. இதற்கெல்லாம் பின்னணியில் யார் இருக்கிறார் என்ற தகவல்தான் இவ்வளவு நாள் எங்கிருந்தார் சசிகலா என்று திரும்பி பார்க்க வைக்கிறது. சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சசிகலா, அதிமுகவில் நான் ரீஎன்ட்ரி ஆக போகிறேன், நான் மீண்டும் அரசியலுக்குள் என்ட்ரியாகும் நேரம் வந்துவிட்டது, இந்தா பாருங்க, நான் அரசாங்கத்தை கேட்கக்கூடிய துணிச்சல் எனக்கு இருக்கு, எனக்கு மடியில கனமில்லை, வழியில பயம் இல்லை, ஒரு கொடநாடு கேஸ வைத்துக்கொண்டு இந்த திமுக என்ன வேலை செய்துகிட்டு இருக்கு என ஊருக்கே தெரியுது, உலகத்துக்கே தெரியுது. உங்களோட விசாரணை ஏன் ஆமை வேகத்துல போகுது? போலீஸை அப்படி வைத்திருக்கிறோம் இப்படி வைத்திருக்கிறோம் என்கிறீர்களே என்று மீண்டும் சிறைவாசம் செல்ல ஆவலாக இருப்பதை சற்றும் சிந்திக்காமல் பேசியதோடு, அதிமுகவில் என்னுடைய அரசியல் தொடங்கும், மீண்டும் நான் ஆக்டிவாக இருப்பேன், அதிமுக முடிந்துவிட்டது என்று யாரும் நினைக்க வேண்டாம், என்னுடைய என்ட்ரி ஆரம்பித்து விட்டது என்றும், அதிகளவில் சாதி பார்க்கும் பழக்கம் வந்துவிட்டது, சாதி பார்க்கும் வழக்கம் தற்போது அதிமுகவில் வருவதை அனுமதிக்க முடியாது, மக்களவை தேர்தலில் அதிமுக மூன்றாம் நான்காம் இடத்திற்கு செல்ல யார் காரணம் என்று சசிகலா கூறியுள்ளார். அதிமுகவில் நடக்கும் இந்த மோதல் தொடர்பாக சில சர்ப்ரைஸ்களும் தகவல்கள் வெளியாகி உள்ளன. அதிமுகவில் பெரிய பெரிய மாற்றங்கள் நடக்கப் போகிறது. எடப்பாடியுடன் இருக்கும் தலைவர்கள் கூட விலை போய்விட்டனர். அதிமுக உடைந்து விட்டது. ஜெயக்குமார் மட்டுமே எடப்பாடியுடன் இருக்கிறார். மற்றவர்களுக்கு கார் வீடு எல்லாம் கொடுத்து விலைக்கு வாங்கிவிட்டனர் என்றெல்லாம் சசிகலா என்னும் ஆயுதம் தயாராகி வருகிறது என்றும், டிடிவி தினகரன் கூட அவருக்கு எதிராக இருக்க மாட்டார். சசிகலா இப்போது இருக்கும் சாதாரண சசிகலா இல்லை, அவர் பாஜகவின் சசிகலா. சசிகலா பின்னால் திவாகரன் இருக்கிறார். அவர் சொல்லித்தான் டிடிவி தினகரனை ஒதுக்கி வைத்துள்ளார். திவாகரன் கையில் மாஜி அமைச்சர்கள் இருக்கிறார்கள். திவாகரன் தான் எல்லா அமைச்சர்களையும் கையில் வைத்துள்ளார். ஒரு வீடு பணம் எல்லாம் சசிகலா கொடுத்துள்ளார். முக்கியமாக அதிமுகவில் இருக்கும் முக்கியமான நிர்வாகி ஒருவரை எடப்பாடியிடம் இருந்து சசிகலா தூக்கிவிட்டார். இனி எடப்பாடி நினைத்தால் பொதுக்குழு கூட கூட்ட முடியாது என்றும், அந்த அளவிற்கு நிலைமை மோசமாகிவிட்டது என்றும், வரும் நாட்களில் அதிமுகவில் பெரிய பெரிய மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்றும் ஏதோ sasikala கூட அதிமுக மீதுள்ள அலாதி பற்றால் எப்படியாவது அதிமுகவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார் என்றெல்லாம் சொல்ல முடியாது. இதன் மூலம் அவருக்கு பின்னால் செயல்படுவது மக்களவை தேர்தலில் தமிழகத்தில் வசமாய் சிக்கி அடிபட்ட புலி அல்ல, எலி என்பது அம்பலமாகி உள்ளது.
Taste Daily. Taste the Daily.